Hello friends, welcome to Pavi kitchen. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வண்டி கடையில் உள்ள அதே டேஸ்ட்டில் உள்ள ஒரு சுண்டல் செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ அதே டேஸ்ட்டில் இந்த சுண்டல் இருக்க போகுது. சுண்டலுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க என்னென்ன பொருள் தேவையான பொருள்னு பார்க்கலாம். மூணு பெரிய வெங்காயம் எடுத்து அதை இந்த சைஸில் நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், அப்போ அதையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அரை துண்டு இஞ்சி எடுத்து வச்சுக்கணும். அதை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு தான் நம்ம இது எல்லாத்தையுமே அரைக்க போகிறோம். ஒரு நாலு பூண்டு நம்ம எடுத்துக்கலாம். இதில் தண்ணி சேர்க்காம நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு இது வந்து சட்னி மாதிரி இருக்கும். இந்த சட்னி டேஸ்ட்டு தான் இதில் இருக்கும் இப்போதைக்கு. இதை எப்படி நம்ம சுண்டலாக்குறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் எடுத்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அதையும் இப்போ சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து பச்சை பட்டாணி நம்ம வந்து வேக வச்சுருந்தோம். அதில் அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுருந்தோம். இப்போ அதோட தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதை அப்போ தான் அந்த டேஸ்ட் இன்னும் நமக்கு கிடைக்கும் நல்லா. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பட்டாணியில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சுருந்த பட்டாணியை இப்போ வந்து இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் இது நல்லா சுண்டி போய் நல்லா மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து பார்க்க நல்லா சுண்டல் போல் இருக்கும். நம்ம தண்ணி வந்துட்டு அதிகமாக சேர்க்கக்கூடாது. இது நல்லா கொதித்து வந்துச்சுன்னா நமக்கு நல்லா சுண்டி வந்துடும். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வண்டிக்கடை ஸ்டைலில் வந்துட்டு நமக்கு சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் நம்ம டெக்கரேஷன் பண்ணோம்னா அப்படியே நமக்கு வண்டிக்கடை ஸ்டைல்லே வந்து டேஸ்ட்டும் இருக்கும். இப்போது ரெடியான சுண்டலை வந்துட்டு ஒரு சின்ன பிளேட்டில் நம்ம எடுத்துக்கலாம். இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை வந்துட்டு நம்ம அதில் வந்துட்டு தூவிக்கலாம்.
இப்போ பாருங்கள், வண்டிக்கடை ஸ்டைலில் சூப்பரான ஒரு சுண்டல் ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட்டுமே அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.